ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லை முருங்கைக்காய், இது கொல்லையிலேருந்து பறித்தது. இது வீட்டு தோட்டத்துலேருந்து அது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இதை வச்சு நம்ம வந்து இப்போ பொரிச்ச குழம்பு பண்ணலாம். நம்ம வந்து சாம்பார் தான் யூஸ்வலாக வைப்போம், வத்த குழம்பு வைப்போம். இப்போ வந்து முருங்கைக்காயை வச்சு நம்ம பொரிச்ச குழம்பு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பைத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன டம்ளரால் முக்கால் டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். இதை நம்ம ஆஸ் யூஸ்வலாக நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வச்சுக்கலாம். இதை வந்து சாம்பாருக்கு நறுக்கிற மாதிரி இந்த சைஸில் நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். வயிறு புண்ணு இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சீசனில் நிறைய முருங்கைக்காய் கிடைக்கும், அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நல்லா பைத்தம்பருப்பை நல்லா வேக போட்டுக்கோங்க. இது நல்லா தேங்காய் பூ மாதிரி இருக்கும், கரையும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பொரிச்ச குழம்பு கரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு மூடி இது உள்ள சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாலே நாலு எனக்கு கருவேப்பிலை அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம், அதுக்கப்புறம் வரமிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ப ரெண்டோ ஒன்றோ, ஏன்னா நம்ம சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். நல்லா காரத்துக்கு வரமிளகா ஒன்று. இதை நல்லா இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபை ஃப்ரெண்ட்ஸ் பைத்தம்பருப்பு நல்லா கொதிச்சுட்டு இருப்பாங்க, இன்னும் குழையல, ஆனால் இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து நம்ம சின்ன சைஸ் தக்காளி பழம் வந்து ஒன்று கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி வந்து லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காய பவுடர், மறுபடியும் ஒரு தட்டை வச்சு ஹாஃபாக மூடி நம்ம கொஞ்சம் நேரம் வேக விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்காயை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா நல்லா ரெண்டும் சேர்ந்து வேக ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் மிளகா அப்படி இருக்குல்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். சில பேர் சாம்பார் பொடி நல்லா காரமாக இருக்கும், சில பேர் சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா லைட்டாக காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு வரமிளகாவும் வச்சு அரைக்கிறோம். இப்போ இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இது கூட சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட பொரிச்ச குழம்பு நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. ஜாரை அலம்பி இதோட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு நீர்க்க வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறமா இது கூட உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.